அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SRM hospital, திருச்சியில் இருக்கக்கூடிய SRM ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக சமயபுரம் அடுத்து இருங்கலூர் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்குது. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப் பண்ணாலே வந்து வந்துடும். இப்போ கரெக்டாக வந்து ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் தெரியுது இல்லையா, அதுதான் சமயபுரம் கோயில். ஸோ அந்த கோயிலை தாண்டி இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். Trichy to Chennai bypass road மேலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டல் மட்டும் இல்லை, இதில் வந்து SRM medical college, அப்புறம் இன்ஜினியரிங் காலேஜ், அப்புறம் நார்மல் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ இது ஒரு பெரிய காலேஜ், அதாவது பெரிய கேம்பஸ் இது. ஸோ இன்றைக்கி இதுக்குள்ளே எப்படியான ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ வந்து SRMக்குள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பேசஞ்சரும் உள்ளே போகிறதுக்காகவே இந்த மாதிரி எலக்ட்ரிக் வண்டி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பேசஞ்சர்ஸ், அதாவது கால் முடியாதவங்களோ இல்லை யார் வேணாலும் இதில் வந்து ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா மெயின் கேட்லேருந்து அந்த கேம்பஸ் உள்ளே போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டருக்கு அளவுக்கு நடக்கிற தூரம் இருக்கும். ஸோ அது நடந்தாலே வந்து பார்த்திங்கன்னா கால் வலி வந்துடும். ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி 2 எலக்ட்ரிக் வெஹிக்கிள் விட்டுருக்காங்க. உங்களுக்கு ட்ராவல் பண்ணும்போதே கேம்பஸை பற்றி தெரியும், நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. தூரத்தில் உங்களுக்கு ஒரு பில்டிங் தெரியுது இல்லையா, ஸோ அதான் SRM hospital. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் டாக்டர் நிறைய பேர் இருப்பாங்க. அதோடு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட மெடிக்கல் காலேஜில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரைனிங்கில் இருப்பாங்க. SRM பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே கன்சல்ட் பண்ணுற டாக்டருக்கு நம்ம எதுவும் ஃபீஸ் வந்து பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. இங்கே வந்து மெடிசனுக்கு மட்டும் தான் சார்ஜ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான சர்ஜரியோ அல்லது மற்றபடியான ஸ்கேன், எக்ஸ்ரே அந்த மாதிரி எந்த விஷயம் நீங்கள் வந்து இங்கே எடுத்தாலுமே சரி, மற்ற ஹாஸ்பிட்டலை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்பவே பாதிக்கு பாதிக்கு மேலேயே வந்து கம்மி தான். இங்கே வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ஏதாவது சர்ஜரி பண்ணணும் அல்லது ஏதாவது மெடிக்கல் செக்கப் எடுக்கணும், ஃபுல் பாடி செக்கப் எடுக்கணும்னா கட்டாயம் நீங்கள் தாராளமாக வந்து பண்ணலாம். மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்பவே கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டயாலிசிஸ் பண்ணுறவங்க இல்லை ஏதாவது மேஜர் சர்ஜரி பண்ணுறவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே காப்பீடு கூட அவைலபிளாக இருக்கும். இங்கே சர்ஜரி பண்ணுறோம் அப்படின்னா எக்யூப்மெண்ட் அண்ட் மெடிசன் சார்ஜ் தான் வந்து எடுப்பாங்க, பெட் சார்ஜஸ்லாம் இல்லை. உள்ளே போனோன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒரு கோயில் செட்டப்பில் இருக்கும். அங்கே வந்து விநாயகர் சிலை வச்சுருப்பாங்க பெருசாக. இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டலோட ஃபெசிலிட்டிஸ் தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதை வந்து உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணலான்னு தான் வந்து இந்த வீடியோவே மெயினாக எடுத்தேன். ஸோ அந்த விநாயகர் சிலைக்கு பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அவுட் பேஷண்ட்ஸ் உட்காரதுக்கு நிறைய சேர்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. அப்படியே அதோட ரைட் சைட் பார்த்தீங்கன்னா கவுண்டர் இருக்கும், ஓபி சீட் வாங்கக்கூடிய கவுண்டர். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொன்னாலே போதும். அந்த கவுண்டரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு அப்புறம் நேம் வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு ஓபி சீட் போட்டு கொடுப்பாங்க.
ஸோ அவங்களே எந்த டாக்டரை பார்க்கணும், என்ன நம்பர் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதி கொடுத்துருவாங்க. ஸோ அதை நம்ம கேட்டுட்டு அந்த நம்பரில் இருக்கக்கூடிய டாக்டரை நம்ம போய் கன்சல்ட் பண்ணிக்கலாம். கன்சல்டேஷன் ஃபீஸ் எல்லாமே ஃப்ரீ தான். அதே மாதிரி அவங்க ஏதாவது இசிஜியோ எக்கோ இல்லை ஏதாவது எடுக்க சொன்னாங்கன்னாலுமே இங்கே ரொம்ப ரொம்ப கம்மி தான். இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கிறதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட மாமியாருக்கு முடியலை. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சர்ஜரி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறனால பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே தான் அவங்க தான் அட்மிட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் என்னோட மாமியாருக்காக நிறைய நிறைய ப்ரே பண்ணிக்கோங்க. அவங்க முழுசாக குணமாகி நல்ல மாதிரியாக வீடு வந்து திரும்பணுண்டு. இந்த பேனரில் பார்த்தீங்கன்னா இந்த SRM நீங்கள் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றதுக்கெலாம் நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு கிழமையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா SRM பஸ்ஸே ஃப்ரீயாக இந்த இடத்துல வந்து உங்களை பிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இங்கே சேர்ந்துரும். அதே மாதிரி ரிட்டர்னுமே அவங்க பஸ்லேயே வந்து கூட்டிகிட்டு போய் வந்து விட்டுருவாங்க சத்திரமில். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து விடுறதெல்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் மெயின் கேன்டீன். இங்கே வந்து ஜூஸோ அல்லது ஏதாவது பிவரேஜஸ் நம்ம வாங்கணும்னா இங்கே வாங்கிக்கலாம். மெயின் கேன்டீன் வந்து பார்த்திங்கன்னா பில்டிங்கோட அவுட் சைடில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேக்ஸ் அப்புறம் இந்த பலகாரம் அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் மட்டும் கிடைக்கும். ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். பேஷண்ட்ஸ்க்கு வாங்கும் போது நம்ம இங்கே வாங்கிட்டு போய்க்கலாம். நாங்கள் பார்சலுக்கு 2 சாத்துக்குடி ஜூஸ் வாங்கியிருந்தோம் மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அதே மாதிரி பாப்பா கேட்டான்னு ஒரு தர்பூஸ் ஜூஸும் ஒன்று வாங்கியிருந்தோம். மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே வந்து ரொம்பவே ரீசனபிளாக இருக்கும், ரொம்பவே கம்மியாகவும் இருக்கும். குவான்டிட்டியும் சரி குவாலிட்டியும் சரி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுத்து வந்து மேலே போக போகிறோம். இந்த லெஃப்ட் சைடு இருக்கு இல்லையா, அதான் மெடிசன் கொடுக்குற இடம். இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர் நம்ம வந்து போக போகிறோம். ரைட் சைடில் சின்னதாக ஓபி கவுண்டர் இருக்குது இல்லையா, இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே, இசிஜி இல்லை ஏதாவது அது டெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து நம்ம பே பண்ணி வந்து ஸ்லிப் வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம லிஃப்ட்டில் ஏறியாச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நான் என்ன காஸ்க்காக வந்துட்டு போட்டேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்கும். ஃபுல் பாடி செக்கப் பண்ணணும், இல்லை ஏதாவது எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம வந்து எடுக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். பட் ஆனால் வெளியே வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் வந்து காசு கூடையாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கம்மி தான். வெளியே ஒரு 12,000 வந்து கொடுத்து நம்ம வந்து ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிறோம் அப்படின்னா இங்கே ரொம்பவே கம்மி தான். ஸோ தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மேலே போய் வந்து ஜென்ரல் வார்டில் தான் இருந்தாங்க. ஸோ பார்த்துட்டு அப்புறம் கீழே வந்து எனக்கு வந்து 1 வீக்காக வந்து ரொம்பவே நெஞ்சு வலி படபடப்பாகவே இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு ஓபி பார்க்க வந்திருந்தோம். டாக்டர் பார்த்துட்டு இசிஜி எடுக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் இசிஜி எடுத்தோம். 50 ருபீஸ் தான் அதுக்கு வாங்கினாங்க, சார்ஜ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மருந்து மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. இசிஜிலாம் நார்மல்னு சொல்லிட்டாங்க. அப்படியே வெளியே வந்துட்டோம் சாப்பிட்லான்ட்டு. மதியானம் 2 மணி ஆகிடுச்சு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 2 o'clock இந்த மாதிரி பஸ் எடுப்பாங்க. ஸோ நம்ம எலக்ட்ரிக் வண்டியில் ஏறி வெளியே போய் நார்மல் பஸ்ஸில் ஏறினாலும் ஏறிக்கலாம். இல்லை நம்ம SRM பஸ்ஸில் ஏறிட்டு மெயினாக வந்து மெயின் பஸ் ஸ்டாண்ட்ஸ்லாம் வந்து அங்கே இறக்கி விடுவாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மெடிக்கலுக்குன்னு அதிகமாக செலவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கம்மியாக இருக்கக்கூடிய இடங்கள்ல பார்த்துக்கிறது. ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்கும். நீட்டாக பார்ப்பாங்க. பட் இதில் இருக்கக்கூடிய மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ஒரு சர்ஜரிக்கோ இதுக்கோ வந்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நார்மலாக 1 வீக்கில் வந்து நம்ம வெளியே வந்து ப்ரைவேட்டாக பார்க்குறோன்னா இங்கே ஒரு 10-15 நாள் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் ஆனால் கிளியராக பார்ப்பாங்க. கேம்பஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க போல இருக்குது. ஸோ அப்போ நம்ம வண்டியை எடுத்துகிட்டு கேன்டீன் போயாச்சு. நம்ம வந்த வழியிலே கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணோன்னா அந்த கேம்பஸ்க்கு முன்னாடியே, அதாவது முன்னாடி அந்த என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடியே கொஞ்சம் தூரத்துலேயே வந்து கேன்டீன் இருக்கும். இங்கே கேன்டீன்லேயும் ஃபுட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆவரேஜான ரேட்டில் இருக்கும். ஆனால் குவான்டிட்டியும் சரி குவாலிட்டியும் சரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நார்மலாக ஒரு சாப்பாடு மீல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் தான். அது மட்டும் இல்லாமல் தயிர் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, அப்புறம் அதில் சாம்பார் சாதம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 தான் இருக்கும். 25 to 30 தான் இருக்கும். அதோட எக்ஸ்ட்ராவாக நூடுல்ஸ், வெஜ் ரைஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் 50 ருபீஸ் தான். ஆர்டர் சொல்லிவிட்டு டோக்கன் வாங்கிட்டு நம்ம உள்ளே போய் சாப்பாடு வாங்கிக்கலாம். இதான் வந்து பார்த்திங்கன்னா கேன்டீன். கேன்டீனுமே வந்து பார்த்திங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. சாப்பாடும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சம்டைம்ஸ் எப்பயாவது வந்து மாறி இருக்கலாம். பட் ஆனால் நான் சாப்பிட்ட வரைக்குமே சாப்பாடு ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருந்தது. ஸோ நாங்கள் வந்து ஒரு மீல்ஸும் அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து ஒரு நூடுல்ஸும் வாங்கியிருந்தாங்க. மீல்ஸ் வந்து உண்மையாக சொல்கிறேன் சூப்பராக இருந்துச்சு. நல்லா 2 விதமான கூட்டு பொரியல் வச்சுருந்தாங்க. அப்புறம் சாம்பார், ரசம், அப்புறம் மோர் வந்து அங்கேயே டேபிளே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலான்ற மாதிரி இருக்கும். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்குற குவான்டிட்டி தான், அளவு சாப்பாடு மாதிரி தான் இருக்கும். பட் அதுவே வந்து ஒருத்தர் வந்து நல்லா தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இதோட எக்ஸ்ட்ரா ஒரு அப்பளமும் வச்சுருந்தாங்க. ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளான சாப்பாடு. ஹஸ்பண்ட் வந்து நூடுல்ஸ் வாங்கியிருந்தாங்க. அதுவுமே வந்து ரொம்பவே டீசெண்டாக இருந்தது. டேஸ்ட்டும் சரி குவான்டிட்டியும் சரி. இங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து அவங்களே வந்து அரேஞ்ச் பண்ணி தந்துடுவாங்க. ஸோ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுகர் ப்ரெஷர் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான டயட் ஃபுட்ஸ் கொடுப்பாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் திரும்பி மேலே போய் கொஞ்சம் நேரம் பேசிட்டு அப்புறம் ஒரு 5:30 மணி வாக்கில் வந்துட்டு கிளம்பிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பேனரில் வந்து பார்த்திங்கன்னா வெளி ஹாஸ்பிட்டல் அண்ட் ஸ்கேன் சென்டர்ஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு எவ்வளோ வந்து வாங்குறாங்க, இங்கே எவ்வளோ வந்து இருக்கும் அதுக்கு அப்படின்றத வந்து கம்பேரேட்டிவ்லி எழுதியிருப்பாங்க. ஸோ நானுமே ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து தைராய்டு டெஸ்ட் எடுத்தேன். 450 ருபீஸ் தான் வந்து வாங்கினாங்க. அதே மாதிரி மாமியாருக்குமே MRI scan எடுத்திருந்தோம். வெளியே வந்து 12,000 சொன்னாங்க. இங்கே வந்து 6,000லேயே வந்து பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு கட்டாயம் வந்து உங்களுக்கு யாருக்காவது இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கட்டாயம் இந்த ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் வார்டுக்கு எந்த விதமான பெட் சார்ஜஸுமே வந்து அப்ளை பண்ண மாட்டாங்க. சப்போஸ் உங்களுக்கு செப்பரேட் ரூம் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து சார்ஜ் பண்ணுவாங்க.
பட் அதுவுமே வந்து ரொம்பவே கம்மி தான்.
இப்போ நம்ம இன்றைக்கி பார்த்தது வெறும் ஹாஸ்பிட்டல் மட்டும்தான். இது இல்லாமல் பின்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா காலேஜஸ் அப்புறம் நர்சிங் காலேஜ்லாம் இருக்குது. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய கேம்பஸ் இது. ஸோ டோட்டலாக எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இந்த வீடியோ கட்டாயம் உங்கள் எல்லாருக்குமே இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நம்புகிறேன். கட்டாயம் யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது தேவைப்பட்டாலும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஒரு 5:30 இருக்கும். அப்போ கிளம்பி போயாச்சு. அப்போ இங்கேருந்து எங்கள் வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா 30 கிலோமீட்டர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் அதே நேரத்தில் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.